முருகா சரணம். நாவில் சரஸ்வதி நற்றுணையாக காக்க காக்க கனகவேல் காக்க. எல்லாருக்கும் வணக்கம். நான் அனிதா பேசுகிறேன் யூகேலேருந்து. இது மிக மிக அருமையான ஒரு திருப்புகழ் பாடல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ஏது புத்தி ஐயா அப்படிங்கிற திருப்புகழ். இதோட அர்த்தம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் இந்த திருப்புகழ் பாடல் வந்து ஒலிக்கும் போதே அதோடைய அந்த வரிகளையும் அதோட அர்த்தத்தையும் கீழே கொடுத்துருக்கேன். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, முருகப்பெருமானையே தாயாகவும் தந்தையாகவும் நினச்சி வேற எந்த கதியும் இல்லாமல் அவருடைய காலடியே பற்றி கொண்டு இருக்கிறவங்களுக்கு இந்த திருப்புகழ் சமர்ப்பணம். எனக்கு புத்தி ஏது ஐயா, இனிமே நான் யாரை போய் கேட்பேன்? வீணா இறப் இறக்கிறது தான் என்னோட தலைவிதியா? எனக்கு தந்தையும் தாயுமா நீ இருக்கும்போது நான் இந்த மாதிரி தவிக்கலாமாங்கிற மாதிரி உருகி உருகி அருணகிரிநாதர் எழுதியிருப்பாரு. இந்த பாட்டு மூலமா அவர் முருகப்பெருமானுடைய திருவடி தீட்சை கேட்டிருப்பாரு. இந்த உலகத்துல மனித பிறவியா எடுத்து பல பிரச்சனைகள்ல நம்ம எல்லாரும் தவிச்சிட்டு இருக்கும்போது முருகப்பெருமானே ஒரே கதி அப்படின்னு தினம் தினம் வேண்டி அழுதுட்டு இருக்கோம். அதுல நீங்க ஒருத்தரா இருந்தா இந்த பாடல் நீங்க பார்க்கும்போது அதோட வரியும் அது கீழே அர்த்தம் வந்து இந்த கொடுத்துருக்கேன், அதையும் நீங்க பாருங்க. பார்க்க பார்க்க அந்த பாடலை கேட்க கேட்க உங்களே அறியாம கண்டிப்பா கண்ணில் தண்ணி வரும். திரும்ப திரும்ப நாலஞ்சு தடவை இந்த ஒரு பாட்டை நீங்க கேட்டீங்க அப்படின்னா உங்க மனசுல இருந்து இந்த பாட்டு விலகவே விலகாது. இந்த பாட்டை தினசரி நீங்க கேட்டும் படிச்சும் வந்தீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய அந்த உருகாத மனசும் கண்டிப்பா உருகும். இந்த பாடலை பாடி கொடுத்த சகோதரி சௌமியா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். முருகா சரணம்.
ஏது புத்தியையா எனக்கினி யாரை நத்திடுவேன் அவத்தினிலே இருத்தல் கொளோ எனக்கு நீ தந்தை தாயே. ஏது புத்தியையா எனக்கு இனி யாரை நத்திடுவேன் அவத்தினிலே இருத்தல் கொளோ எனக்கு நீ தந்தை தாயே. என்றே இருக்கும் நானும் இப்படியே தவித்திடவோ சகத்தவரே சலிர்படவோ நகைத்தவர் கண்கள் காண. என்றே இருக்கவும் நானும் இப்படியே தவித்திடவோ சகத்தவரே சலிர்படவோ நகைத்தவர் கண்கள் காண. பாதம் வைத்திடையாதெரித்தனை தாளில் வைக்கனியே மறுத்திடில் பார் நகைக்கும் ஐயா தகப்பன் மைந்தனோடி. பாதம் வைத்திடையாதெரித்தனை தாளில் வைக்கனியே மறுத்திடில் பார் நகைக்கும் ஐயா தகப்பன் முன் மைந்தனோடி. பால் மொழி குரலோலமிட்டிடில் யார் எடுப்பதினாவெருத்தழ பார்விடுப்பர்களோ எனக்கிது சிந்தையாதோ. பால்மொழி குரலோலமிட்டிடில் யார் எடுப்பதினாவெருத்தழ பார்விடுப்பர்களோ எனக்கிது சிந்தையாதோ. ஓதமுற்றெழு பால் கொதித்தது போல எட்டிகை நீச முட்டரையோடு வெட்டிய பானு சத்திகை எங்கள் கோவே. ஓதமுற்றெழு பால் கொதித்தது போல எட்டிகை நீச முட்டரையோடு வெட்டிய பானு சத்திகை எங்கள் கோவே. ஓதமொய்ச்சடையாட உற்றமர் மான் மழுக்கரமாட பொற்கழலோசை பெற்றிடவே நடித்தவர் தந்த வாழ்வே. ஓதமொய்ச்சடையாட உற்றமர் மான் மழுக்கரமாட பொற்கழலோசை பெற்றிடவே நடித்தவர் தந்த வாழ்வே. மாதினை புனமீதிருக்குமை வாழ்விழி குரமாதினை திருமார்பனை தமையூர அற்புத கந்தவேளே. மாதினை புனமீதிருக்குமை வாழ்விழி குரமாதினை திருமார்பனை தமையூர அற்புத கந்தவேளே. மாறன் வெற்றி கொள் போமுடி குழலார் விய பொரு நீடு மெய்த்தவர் வாழ்த்திருத்தனி மாமலைப்பதி தம்பிரானே. மாறன் வெற்றி கொள் பூமுடி குழலார் விய பொரு நீடு மெய்த்தவர் வாழ்த்திருத்தனி மாமலைப்பதி தம்பிரானே தம்பிரானே.